நான் ஒரு பிரின்சிபலோட வாழ்றவன், புரியல? கோடு போட்டு வாழ்றவங்க.
அண்ணாமலை ஃபைல்ஸ், இது புதுசு கண்ணா புதுசு.
ரொம்ப குளிருது, ஏசி ஆஃப் பண்ணிடலாமா?
மல அண்ணாமலை.
ஆரம்பிக்கலாமா?
மரத்து மேல குரங்கு தவற மாதிரி எல்லாம் சுத்தி சுத்தி வரீங்களா? என்ன நான் உங்கள்ட்ட என்ன சொன்ன? ஒரு நிமிஷம் சாப்பிட போகும்போது என்ன சொல்றீங்க? சாப்பிட போகும்போது
நீங்க வேற நேரங்காலம் தெரியாம உயிரை வாங்கிட்டு போங்க வெளியே.
களமிறங்கிய ஐடி அதிகாரிகள்.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
அண்ணாமலையின் பினாமிகளின் நிறுவனத்தில் வருமான வரித்துறை காலை முதல் ரெய்டு.
தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்துதான் ஆகணும்.
அண்ணாமலையின் சொந்த மைத்துனர் சிவக்குமார் மற்றும் அவரது பார்ட்னர் செந்தில்குமார் இருவரும் சேர்ந்து அமைக்க இருக்கும் செங்கல் சாம்பரில் வருமான வரித்துறையினர் சோதனை. கரூர் நொய்யல் பகுதியைச் சேர்ந்த சிவக்குமார் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலையின் உடன் பிறந்த அக்காவின் கணவர். சத்திரப்பட்டி பகுதியைச் சேர்ந்த அதிமுக ஆதரவாளர் செந்தில்குமார் கோடிக்கணக்கில் ஏலச்சீட்டு நடத்தி வரும் முக்கிய புள்ளி. இருவரும் சேர்ந்து புளியம்பட்டி, அமரபூண்டி ஆகிய கிராம ஊராட்சி பகுதிகளில் உள்ள இருபத்தி நான்கு ஏக்கர் நிலத்தை தங்கள் பெயரில் பத்திரப்பதிவு செய்து ஆட்டம் போட்டது அம்பலம்.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
சிவக்குமாரும் செந்தில்குமாரும் கூட்டாக சேர்ந்து அண்ணாமலையார் செங்கல் சாம்பர் என்ற பெயரில் செங்கல் சாம்பர் ஆரம்பிப்பதற்கான ஆயத்த பணிகளை செய்து வந்துள்ளனர்.
விடு மச்சான், உனக்கு நேரமே சரியில்லடா.
நேரெல்லாம் நல்லாதான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
கிணறு வெட்ட பத்து டிப்பர் வாகனங்கள்
குறித்து தாங்கள் விவரிக்கவே இல்லையே. ம், அச்சப்படுவோம் என்றா?
ஒரு லட்சம் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து பச்சை நிற வலை கட்டி சிசிடிவி கேமரா கண்காணிப்புடன் வேலைகள் மும்முரமாக நடந்து வந்துள்ளது.
இது வெறும் ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் பாக்குறியா?
செங்கல் சாம்பருக்காக பல ஊர்களிலிருந்து ஏழு லட்சம் யூனிட் வரை மண் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டுள்ளது.
போட்டனா அடப்பு திருச்சு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
மண் இறக்குவதற்கு அண்ணாமலையின் சிபாரிசுடன் லோடுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வரை குறைத்து விலை பேசப்பட்டுள்ளது.
ஆரம்பிக்கும் போது நல்லா போய்கிட்டு இருக்கு, முடியும் போது ரொம்ப கவலைப்படுத்திடுறாங்களே.
திண்டுக்கல் மாவட்டத்தில் சத்திரப்பட்டி தேவி சாம்பர் குணசேகரன் தலைமையில் செயல்பட்டு வரும் மாவட்ட செங்கல் உற்பத்தியாளர் சங்கத்தில் கூட அண்ணாமலையார் சாம்பர் இதுவரை உறுப்பினராக சேரவில்லை என்பது கூடுதலான செய்தி.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
அண்ணாமலையின் அக்கா கணவருக்கு இவ்வளவு பெரிய தொழில் செய்ய பணம் எங்கிருந்து வந்தது என்ற கேள்விக்கு இடமே இல்லை.
கேக்குறாருல சொல்லுப்பா.
ஏனென்றால் அண்ணாமலையின் நடைப்பயணத்தில் வசூல் வேட்டை செய்த ஜாம்பவான் இந்த மைத்துனர் சிவக்குமார் தான்.
வெக்கலன்னு தெரிஞ்சு திரும்ப திரும்ப அதையே கேக்குற.
ஆகவே அண்ணாமலையும் சிவக்குமாரும் இணைந்த கைகள்.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
ஒட்டன்சத்திரத்தில் கடந்த டிசம்பர் எட்டாம் தேதி ராயல் கார்டன் என்ற பெயரில் ராயலாக வீட்டு மனைகள் கட்டி கோடி கோடியாய் கோடிகளை குவித்து வந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஆமா, நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ணேன்? நீ மேற்கொண்டு ஏழட்டு எலும்பு சம்பளத்தை புழிஞ்சு செய்வனை வச்சு கெடுத்து விட்டு வந்திருக்கியே, அதுல என்ன உனக்கு அப்படி சந்தோஷம்?
அண்ணா, சும்மா ஜாலிக்கு பண்ண.
மல அண்ணாமலை.
டார்லிங், உன் வாழ்க்கையில இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு நீடிக்குது நான் பாக்குறேன்டி.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
என்னைய கூட்டி போய் துவைக்க போறீங்களா? ஐயா விட்டுருங்க.
கஞ்சா வைத்திருந்த வழக்கில் யூடியூபர் சவுக்கு சங்கரை மீண்டும் கைது செய்துள்ள தேனி பழனிச்செட்டிப்பட்டி போலீசார் மதுரை போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த அழைத்துச் சென்றனர்.
வாழ்க்கையில நாம ஒண்ணு நினைக்கிறோம், ஆனா கடவுள் வேற மாதிரி நினைக்கிறாரு.
இதைத் தொடர்ந்து பழனிச்செட்டிப்பட்டி போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கானது மதுரை போதை பொருள் தடுப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது.
வந்தேன்னு வச்சுக்க, தண்ணிக்குள்ள தூக்கி போட்டு அமைக்க கல்ல தலையில போட்டு கொண்டு விடு ராஸ்கல். பேடுஃபுல்லா என்ன கிருத்திரம் பண்றாங்க.
இந்த சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் தற்போது சவுக்கு சங்கர் நீதிமன்றத்தில் ஆஜராகாத நிலையில் தற்போது பிடிவாரண்டு விதித்தது நீதிமன்றம்.
ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டாலும் உழைச்சு சாப்பிடணும்டா.
இதைத் தொடர்ந்து தேனி பழனிச்செட்டிப்பட்டி போலீசார் நேற்று சென்னைக்கு சென்று சவுக்கு சங்கரை கைது செய்தனர். தற்போது மீண்டும் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சவுக்கு சங்கரை மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு பின்னர் மதுரை பொது போதை தடுப்பு நீதிமன்றத்தில் அழைத்துச் சென்றனர். அப்போது சவுக்கு சங்கர் காரில் உட்கார்ந்த மணிக்கு அனைவருக்கும் கையை காட்டி சென்றது குறிப்பிடத்தக்கது.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
சில பேருக்கு ரத்தத்தை பார்த்தா பயம், சில பேருக்கு நாயை பார்த்தா பயம், சில பேருக்கு பேயை பார்த்தா பயம்னுவாங்க. ஆனால் இந்த மண்ணில் மட்டும்தான் அறிவாளிகளை பார்த்தால் இந்த முட்டாள் கூட்டத்துக்கு மிகப்பெரிய பயம் எப்பயுமே இருந்துட்டு இருக்கு.
சும்மா
அமுக்கு டுமுக்கு அமால்
அப்படி இருக்கும் பொழுது அம்பேத்கரும் பெரியாரும் ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனா வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காங்க.
என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா. என்னடா அப்படி முறைக்கிற? என்ன முறைக்கிற?
எனக்கு படிப்பு கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம கேட்டிருப்போம். ஏன் நான் படிக்க கூடாதுன்னு? உனக்கு படிப்பு வராதுன்ட்டாங்க, மூளையில விலங்கு எடுத்தாங்க. அப்ப அம்பேத்கர் என்னன்னா படிப்பு வராதுன்னு பூச்சாண்டி காட்டுறாங்கன்னு அவர் சும்மா பேசிட்டு போகல, படிச்சு காட்டினார்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் எஸ் பி வேலுமணி அவர்களுக்கும் கட்சிக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை ஆரம்பித்திருப்பதாக தான் நான் பார்க்கின்றேன்.
இவன் சும்மா இருந்தாலும் சண்டாள சிரிக்கி இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றான்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுடைய பாடம் என்னன்னா, தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தலைவர்கள் எல்லாம் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது அந்த தேர்தலுடைய செய்தியே.
மலை நல்லா இருக்கியா? மலை
மலை இல்ல, மருதமலை.
நான் பேசுறதை பார்த்து அப்படி தெரியுதானே? அதுக்கு இன்னொருத்தரை கொண்டு வந்து நீங்க கூட்டணி வைக்கணும். அண்ணா, நேரமும் காலமும் இருக்கு, பொறுத்திருந்து பாருங்க.
இந்தியாவில் இல்லை இல்லப்பா, இந்தியாவில் நம்ம ரஷ்யாவுக்கு அப்புறம் நம்மகிட்ட தான்ப்பா இருக்கு. அப்போ இந்தியாவில் ஏகே செவன்டி ஃபோர் சுட்ட ஒரே ஆள் நான் தான் இருக்கேன். அப்படி ஒரு கட்டி பிடிச்சோம். கட்டி பிடிச்சோன்னே உங்கள் அண்ணன் சொல்லுங்க, பத்திரம் தமிழகத்தின் தளபதி அவர், பத்திரம் அப்படின்னு இருக்காரு.
அலாட்டாய்க்கடா அலாட்டாய்.
பின்னூர்தி நிலையத்துக்கு வரும்போது பிறகு வண்டியை கொஞ்சம் பின்னாடி எடுத்து விட்டு வரேன்னு அங்கே நின்றுட்டான். திடீர்னு பார்த்தீங்கன்னா சுத்தி என்னை ராணுவம் வளைச்சிருச்சு.
என்னடா அறிவு இருக்கா அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு வயிற்றுக்கு சோறு தானே திக்கிற.
இதை சுத்தி நின்றுட்டு கட்டி பிடிச்ச அண்ணா ஒரு போட்டோனா அண்ணா ஒரு செல்ஃபினா.
டேய் ஸ்பீடு, உனக்கு என்னடா குறை? ராசா மாதிரி இருக்கடா. நிச்சயமா நீ கோடி கோடியா திருடுவிடா.
தூத்துக்குடிக்கு உபன்யாசத்துக்கு பேருந்தேன் ஒரு நாடார் பையன் வந்தான். அடுத்த ஜென்மா நான் பிராமணனா பிறக்கணும்னா. வேண்டாம் வேண்டாம், நீ நாடாராவே பிறந்து.
எங்க பொழப்ப கெடுத்துறாதடா அம்பி.
ஏன் அப்படின்னா பிராமணனா பிறந்தா கஷ்டம்டா.
காணிக்கைய களை வாங்கணும்,
ஆச்சாரத்தை கடைபிடிக்கணும், நிறைய பிரச்சனை. நீ நாடாராவே இரு.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
இல்ல சாமி, நாங்க பாவம் பண்றோமே. நீ பாவம் பண்ணலான்னு உனக்கு அருகதை இருக்கு. நீ குடிக்கலாம், கொள்ளையடிக்கலாம், கூத்தியாடோட இருக்கலாம், சீட்டாடலாம்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல?
இப்ப இதெல்லாம் பாவம் இல்லையா? பாவம் தான். பின்ன இந்த பாவத்தை எப்படி போக்குறது? மாசம் மாசம் அமாவாசை வருது பத்தியா, நூறு ரூபா வச்சுக்கோ, நூறு ரூபா வச்சுக்கோ, ஒரு ஒன்பது அஞ்சு வேஷ்டி வச்சுக்கோ, ஒரு ஒன்பது அஞ்சு வேஷ்டி வச்சுக்கோ. என்ன மாதிரி பிராமணன் யாராவது இருப்பான், அவன்கிட்ட கொடுத்து நமஸ்காரம் பண்ணு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.